Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு புளிச்சக்கீரை எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுவையான இந்த புளிச்சக்கீரையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு புளிச்சக்கீரைனா என்னன்னு தெரியாது. நீங்கள் மார்க்கெட்லாம் சந்தையில் போனீங்கன்னா கேட்டு பாருங்கள், கிடைச்சா வாங்கி சமைங்க, ரொம்பவே நல்லது. இது மருத்துவ குணங்கள் வந்து நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கங்க. நான் சொன்னால் நீ என்ன டாக்டர்னு கேட்பாங்க. பாருங்கள், இப்படி தான் இருக்கும் புளிச்சக்கீரை. இது நல்லா வாங்கிட்டு அந்த இலையை மட்டும் பறிச்சுட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த புளிச்சக்கீரை செய்யும்போது நம்ம மண் சட்டியில் தாங்க செய்யணும். வேற ஈய பாத்திரமோ அல்லது வேற ஏதாவது சில்வர் பாத்திரமோ செய்ய மாட்டாங்க. மண் சட்டிலே செஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன், அளவா சின்ன சைஸில். அதில் 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு 10-12 பல் பூண்டு நான் சேர்த்துருக்கேன். ஒரு 6-7 பச்சை மிளகாய், ஒரு 2 தக்காளி இது கூட நான் சேர்த்துருக்கேன். 2 பெரிய தக்காளியை 2 சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் சீரகம். இதெல்லாம் மூடி போட்டு கொஞ்சமாக கேப் விட்டுக்கோங்க, இல்லைன்னா பொங்க வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நல்லா வேக வைக்கலாம். ஒரு 7 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகெல்லாம் ஒரு சூப்பரான ஸ்மெல்லோட நல்லா வெந்து வந்துட்டுருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம அலசி வச்சிருக்கிற புளிச்சக்கீரை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து எங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி நான் செஞ்சுருக்கேன். 2-3 வகையாக செய்வாங்க, அதில் ஒரு வகை இது. இது கூட பிஞ்சு கத்திரிக்காயாக இருந்ததுன்னா சேர்த்து இது கூடயே போட்டு வேக வச்சு செய்வாங்க. நான் போடலை கத்திரிக்காய், நான் வந்து சொல்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் பிஞ்சு கத்திரிக்காயை ஒரு 4-5 போட்டு செஞ்சுக்கலாம். நான் ஒரு கட்டு அளவுக்கு புளிச்சக்கீரை எடுத்திருக்கேன். அவ்வளோ கீரை சேர்த்தோம். இங்கே பாருங்கள், மெதுவாக அந்த கரண்டி வச்சுட்டு அந்த கொதிக்கிற தண்ணியில் லைட்டாக அழுத்தம் கொடுக்கும்போது எல்லாம் வத்தி இந்த மாதிரி வந்துடும். இந்த புளிச்சக்கீரை வந்து சீக்கிரமாக வெந்துருங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் இது கூட சேர்த்துக்கோங்க. இது வேகும்போதே பார்த்தீங்கன்னா செம ஸ்மெல் வரும். நீங்கள் வந்து செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இது நல்லா வேக வச்சுக்கோங்க. அதுவும் ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். ஏன்னா பிஞ்சு கீரையாக தான் இருக்கும். பொதுவாக புளிச்ச கீரைனால சீக்கிரம் வெந்துடும். எல்லா கீரைகளுமே சீக்கிரம் வெந்துடும். இப்போ வெந்ததுக்கப்புறமா அந்த தண்ணியெல்லாம் பாருங்கள், நம்ம எதுவும் வடிக்க வேணாம். அளவான தண்ணி 1/2 லிட்டர் வச்சோம், எல்லாம் கரெக்டான அளவில் இருக்குது. இப்போ இந்த மண் பாத்திரன்றதுனால அடியில் வந்து எதாவது வச்சுட்டு அது மேலே வைங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கடைஞ்சிக்கோங்க. இது வந்து அப்படியே வச்சா நல்லா கடைய முடியாது. அதனால கீழே வந்து உங்கள் 2 காலுக்கு நடுவில் அந்த பாத்திரம் சட்டி மண் சட்டி வச்சுட்டு ஒரு துணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா கால் சுற்றும். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா கடைஞ்சிங்கன்னா சூப்பராக கடைஞ்சிக்கலாம். அதே மாதிரி ஸ்பீடாக கடைஞ்சிங்கன்னா சட்டி மண் சட்டி உடஞ்சிரும். பாருங்கள், நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. அப்படியே தாளிக்க கூட வேண்டாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ தாளிச்சிடலாம் நம்ம.
இப்போது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடலெண்ணெய், நல்லெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் எது வேணாலும் விட்டுக்கலாம். ஆயில் சூடானவுடனே அரை டீஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு 6-7 வரமிளகாய் போட்டு அந்த மிளகாய் வந்து நல்லா கருப்பு கலரில் மாறணும், அந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா வாசனை வரும். இப்போ கூடவே ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் மெல்லிசாக இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயமும் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இப்படி செய்யும்போது தான் புளிச்சக்கீரை கடையல் வந்து சூப்பராக இருக்கும். இப்போது கடைஞ்ச கீரை கூட நம்ம இந்த வதக்கினதை சேர்த்துக்கலாம். அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக கீரை எடுத்து போட்டு அதையும் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். காரம் வந்து அளவாக தான் நான் சேர்த்துருக்கேன். புளிச்சக்கீரை செய்யும்போதெல்லாம் காரம் தூக்கலாக போடுவாங்க. உங்களுக்கு இந்த காரமே உங்களுக்கு அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து வரமிளகா, பச்சை மிளகா காரம்லாம் வந்து குறைச்சிக்கோங்க. நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சுங்க. இதை அப்படியே நம்ம வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து ஒரு கொதி வச்சுக்கிறேன், ஏன்னா ஒரு 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். புளிச்சக்கீரை கெடாது, ஒரு 2-3 நாள் நல்லாவே தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். இப்போ ஒரே ஒரு கொதி, சும்மா லைட்டாக ஒரு கொதி வந்ததுன்னா போதும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் கொதி விடக்கூட தேவையில்ல, அப்படியே கூட வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். சுவையான புளிச்சக்கீரை வந்து தயாராகிடுச்சுங்க. இதை நல்லா சுட சுட சாதத்தோட இந்த புளிச்சக்கீரையை வச்சுட்டு இது தொட்டுக்கெலாம் எதுவுமே தேவையில்லை, இந்த கீரை மட்டுமே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே புளிச்சக்கீரை கடையல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you, bye.